Hello friends, welcome back to Ritish real estate. நீங்கள் நம்ம ஒரு தார் சாலை வசதியோட ஒரு தென்னங்கன்று வந்து தென்னங்கன்று வச்சுருக்கக்கூடிய இடம் நம்மளுக்கு குறைந்த விலையில் ஒரு லோ பட்ஜெட்டில் நம்மளுக்கு இந்த இடமான சேல்ஸ்க்கு வந்துருங்க. இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன, இந்த இடமான கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே முதல் முறையாக வர நபர்கள், வியூவர்ஸ் அண்ட் கஸ்டமர்ஸ் எல்லாருமே நம்ம சேனலை மறந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிள், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்குள்ள ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் இந்த வீடியோ மறந்துடாமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும். வத்தலக்குண்டிலேருந்து நம்ம தேனி செல்லக்கூடிய நெடுஞ்சாலையில், அதாவது நம்ம கொடைக்கானல் பிரிவு பிரிவிலேருந்து தேவதானப்பட்டி செல்லக்கூடிய சாலையில் நம்மளுக்கு எடப்பட்ட பகுதியில் நம்மளுக்கு வந்து ஹைவேலேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கட் ரோடு பேஸில் ஊருக்கு ஒட்டினாப்புலேயே நம்மளுக்கு இந்த இடமானது நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த இடத்த பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தார் சாலை வசதியோடு நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு பேஸ் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு டு நானூறு அடி அந்த அளவுக்கு ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு கிடைக்குங்க. ஆவரேஜாக நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். நம்மளுக்கு வந்து ரோடு ஃப்ரண்டேஜ் இன்னும் கொஞ்சம் கூடவே கிடைச்சாலும் கிடைக்கும். இந்த இடத்த பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சுற்றிக்கு பென்சிங் போட்டு நல்ல ஒரு பாக்ஸ் ஷேப்பில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு செப்பரேட்டாக நம்மளுக்கு ஒரு போரு, அது இல்லாமல் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இதெல்லாமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. சுற்றிக்கு பென்சிங்கும் போட்டிருக்காங்க. உள்ளே வந்து தென்னங்கண்டு வச்சு விட்ருக்காங்க. கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குன்னு எப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து செடி இதெல்லாம் அதெல்லாம் அதிகமாக வளர்ந்துருக்கு. அது களை எதுவுமே எடுக்காமல் அப்படி விட்ருக்காங்க. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு ஃபுல்லாக ஃபுல்லாகவே தென்னங்கன்று தான் வச்சுருக்காங்க. ஒரு போரும் போட்டிருக்காங்க. இந்த போர் தாங்க இது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே சொட்டு நீர் பாசன முறை, அதாவது இடப்பட்ட இடையில கேட் வால்வு இது பூராமே வச்சு சொட்டு நீர் பாசனம் போட்டு இந்த இடத்த வந்து நல்ல ஒரு பராமரிப்பு பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல ஒரு ஈடு நம்மளுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் கேட்கக்கூடிய நபர்கள், உங்களுக்கு ரோடு பேஸில் கேட்குறீங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த இடமானது கரெக்டாக சூட்டபுளாக அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பொறுத்த அளவு பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு வந்து மூணு ஏக்கர் முப்பத்தி ஆறு சென்ட்டுங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு வந்து இருபது ரூபா ஃபைனல் பண்ணுறாங்க. நீங்கள் விலை வந்து மார்ஜின் கிடையாது, நியர்சபிள் தான். நீங்கள் நேரில் வாங்க, உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம். நீங்கள் அவர்கிட்ட பேசுங்க. விலை வந்து ஃபைனலாக இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் வாங்க, நம்ம பேசிக்கலாம். நேராக கூப்பிட்டு போய் விட்றேன். என்ன ரேட்டுக்கு ஃபைனல் ஆகும்னு கன்ஃபார்மாக சொல்ல முடியல. அவங்க வந்து இருபது லட்ச ரூபா ஃபைனலாக சொல்லியிருப்பா, இருபது லட்ச ரூபா கம்மியாக ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வாங்க, இடத்த பாருங்கள். இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா விசிட் பண்ணி பாருங்கள். இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நான் நேராக உங்கள்கிட்ட க கஸ்டமர் உங்களை வந்துட்டு வந்து ஓனர்கிட்டே கூப்பிட்டு போய் விட்றேன். ஓனர் நேரடியாக உட்காந்து சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணித்தரோம். இடத்த பொறுத்தளவு நல்லா டாக்குமெண்ட் எல்லாமே ப்ராப்பராக வச்சுருக்காங்க. எழுபது வருஷத்துக்கு லீகல் எல்லாமே போட்டு எல்லாமே ப்ராப்பராக இந்த இடத்த வச்சுருக்காங்க. இப்போ தென்னங்கன்று வச்சு அதிகபட்சமே ஒரு எட்டு மாதம் அந்த மா அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வரும்.
இப்போ தான் வச்சு விட்ருக்காங்க. இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்தில் நல்லா பாலை போட்டு ஈல்டு தரக்கூடிய இடமா மாறிடுங்க. இந்த இடத்த வந்து இப்போ நம்மளுக்கு தார் ரோடு பேஸில் தென்னங்கண்டு இந்த பட்ஜெட்டில் கிடைக்கிறது ரொம்ப ரேர். அதுவும் தேனி பைபாஸ்லேருந்து நம்ம தேனி செல்லக்கூடிய பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்று ஒன்றரை கிலோமீட்டர் ஊரை ஒட்டினாப்லேயே ஊருக்கும் அதுக்குமே இடத்துக்குமே அதிகபட்சமே ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடமான நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இப்போ தான் தார் ரோடும் புதுசாக போட்டிருக்காங்க. ஏற்கனவே வந்து மெட்டல் ரோடாக இருந்தது, இப்போ வந்து தார் ரோடு புதுசாக போட்டிருக்காங்க. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு செம்மண் பூமியாக, சாதா செம்மண் சரளை செம்மண் சரளை கலந்த பூமியாக இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இடத்த பொறுத்தளவு ஃபுல்லாகவே நம்மளுக்கு சொட்டு நீர் பாசன முறையில் எல்லாமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ஹில்ஸை ஒட்டினாப்பில் ஹில்ஸை ஒட்டி அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் நம்மளுக்கு தார் ரோடு ஃபெசிலிட்டிஸோட இந்த இடமா நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏரியா சுற்றிலும் நல்ல ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. என்னங்க மூணு ஏக்கர் முப்பத்தாறு சென்ட் போட்டிருக்காங்க, சொட்டு நீர் பாசன முறை போட்டிருக்காங்க, ஒரே ஒரு போர் தான் இருக்குது. அது தண்ணி போதுமான அளவுக்கு வருதுன்னு கேட்டிங்கன்னா தண்ணி போதுமான அளவுக்கு வருது. அதிகபட்சமே ஒரு அறுபது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது அடி போடுறப்ப போ தண்ணி நல்ல ஒரு இது கிடச்சிருக்கு. அவங்க மேற்கொண்டும் ஒரு அறநூறு அறுநூற்றம்பது அடி எழுநூறு அடி வரைக்கும் போட்டிருக்காங்க. மொத்தம் வந்து அஞ்சு ஊற்று இந்த போரு கிடைக்குதுங்க. அதனால் போதுமான அளவு தண்ணி இதிலேருந்தே வரனால அவங்க வந்து எக்ஸ்ட்ரா வந்து எதுவுமே இது பண்ணலை. ஒரு போரில் இருக்க தண்ணியை அந்த இந்த இடத்துக்கு போதுமானதாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் நம்மளுக்கு இந்த இடமா இடமானது அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பாக்ஸ் ஷேப்பில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இதுவும் இந்த லோ பட்ஜெட்டில் இந்த குறைவான பட்ஜெட்டில் தென்னங்க தென்னங்கன்றுன்றது வாங்க முடியாது. அவங்க வந்து எல்லாமே ரெடி பண்ணி நம்மளுக்கு இந்த இடத்த வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பாக்ஸ் ஷேப்லேயே அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்த சுற்றி நல்லா ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் அமைஞ்சிருக்கு. இதில் வந்து ஊடு பயிராக வந்து அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து வெள்ளரி போட்டு தென்னங்கன்று வச்சு விட்டு வெள்ளரி போட்டிருந்தாங்க. அந்த வெள்ளரியை வந்து எடுத்துட்டாங்க. இப்போ அடுத்து ஊடு பயிராக போடலாம்ட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம பார்த்திங்கன்னா இது இப்போதைக்கு மரம் வந்து ஈல்டு தென்னங்கன்று வந்து ஈல்டு தர வரைக்குமே இடப்பட்ட பகுதியில் நம்ம ஒரு வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், இல்லை இப்போ ஊடு ஊடு தான் பாக்கு மரம் இந்த மாதிரி ஏதாவது வைக்கலாம். ம மகாகனி, குமிழ் இந்த மாதிரி ஏதாவது இடையில வச்சு விடலாம். நல்ல ஒரு ப்ராஃபிட் தரக்கூடிய இடமாகவும் இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நம்ம இடத்த சுற்றிலும் நல்ல ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் நம்மளுக்கு ஒரு ஹில் ஸ்டேஷன் ஒட்டின மாதிரி இருக்கக்கூடிய ஏரியாவாகவும் இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பொறுத்தளவுக்குமே அவங்க சொன்ன விலை வந்து மார்ஜின் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் இப்போ கஸ்டமர் பையரை கூட்டுவாங்க, நம்ம நேராக உட்காந்து பேசிக்கலாம். ஓனர்கிட்ட உங்களுக்கு சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம், நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இந்த இடமான பிடிச்சிருச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களும் உங்களுக்கு விசிட் பண்ணி நேராக கூட்டு போய் காட்டுறோம். இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம நேரடியாக உட்காந்து பேசிக்கலாங்க. நம்ம இடத்த சுற்றிலும் ஒரு விஷயம் பார்க்க முடியாது. அதாவது சுற்றிக்க தென்னங்கன்று தான் இதில் வந்து இந்த இடத்த பொறுத்தளவுக்குமே அதிகமாக அங்கே வச்சுருக்காங்க. நம்ம இடத்த சுற்றிலுமே அப்படி தான் அமைஞ்சிருக்கு.
மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம உங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு கம்மியான பட்ஜெட்டில் நல்ல ஒரு செம்மண் பூமியாகவும் நல்ல ஒரு தார் ரோடு ஃபெசிலிட்டிஸோட ஒரு குறைவான விலையில் எடுத்து போகிறதுக்கு எங்களுக்கு தோதுவாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் நாங்கள் வந்து உங்களுக்கு கம்மியான பட்ஜெட்டில் லேண்ட் எடுத்து போட்டுகிட்டே இருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் எங்கள் சேனலும் க்ரோத் ஆகி போயிட்டே இருக்கும். உங்களோட ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்கள் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate. உங்களுக்கு நன்றி கலந்த வணக்கம் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.